தமிழகம் முழுவதும் அதிமுகவின் மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் எட்டு ஆண்டு நினைவு தினம் அனுசரிக்கப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி தேவர் சிலை முன்பு மறைந்த முன்னாள் முதல்வர் jayalalithaa அவர்களின் எட்டாம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு உசிலம்பட்டி அதிமுக நகர செயலாளர் பூமா ராஜா தலைமையில் முன்னாள் எம்எல்ஏக்கள் ஐ மகேந்திரன், தவசி மற்றும் அதிமுக நிர்வாகிகள பலர் கலந்து கொண்டு அம்மாவின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மௌன அஞ்சலி செலுத்தினர். இதேபோன்று உசிலம்பட்டி தேவர் சிலை அருகில் வத்தலக்குண்டு சாலையில் அதிமுக ஓபிஎஸ் அணி சார்பில் உசிலம்பட்டி எம்எல்ஏ ஐயப்பன் தலைமையில் மறைந்த முன்னாள் முதல்வர் jayalalithaa வின் திரு உருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். பின்னர் பேசிய எம்எல்ஏ ஐயப்பன்.
புரட்சித் தலைவர் அம்மாவின் புகழ், புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் புகழ், புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் அண்ணன் ஓபிஎஸ் அவர்களுக்கு சாதகமான ஒரு தீர்ப்பை சென்னை உயர்நீதிமன்றம் வழங்கி இருக்கிறது. அந்த எடப்பாடி கையாண்டு கையாளாகாத எடப்பாடி அந்த சின்னத்தை அபகரிக்கிற இந்த நேரத்தில் உயர்நீதிமன்றம் தேர்தல் ஆணையத்திற்கு ஒரு உத்தரவிட்டிருக்கிறது. மாண்புமிகு ஓபிஎஸ் அவர்களின் ஆலோசனையின் பேரில் தான் இந்த இரட்டை இலை சின்னத்தை ஒதுக்க வேண்டும் என்று தேர்தல் ஆணையத்திற்கு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் எடப்பாடி பழனிசாமி என்னதான் அங்கே பொய்யான தகவல்களை சொன்னாலும் தர்மம் என்றும் வெல்லும், தர்மத்தின் வாழ்வுதனை சூதுகவும் தர்மமே என்றும் வெல்லும் என்ற அந்த அடிப்படையில் இன்று நமக்கு ஒரு சாதகமான நிகழ்வு ஏற்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் மீண்டும் அண்ணன் ஓபிஎஸ் தலைமையில் அந்த இரட்டை இலை சின்னத்தை பெற்று புரட்சித் தலைவி அம்மாவின் இந்த நல்ல நாளில் நாம் ஒரு கோராட்சி தமிழகத்தில் இங்கே புரட்சித் தலைவி அம்மாவின் ஆசியோடும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் ஆசியோடும் அண்ணன் ஓபிஎஸ் தலைமையில் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முதலமைச்சராக ஆக்குவோம் ஆக்குவோம் என்று இந்த நேரத்தில் புரட்சித் தலைவி அம்மாவின் எட்டாவது நினைவு நாளில் சூழ்நிலை செய்து அனைவரும் அதனால் பாடுபட வேண்டும். இங்கே வருகின்ற ஓபி அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் தலைமையில் நாம் அயராது பாடுபட வேண்டும். அதற்கு எந்த விலையும் கொடுக்க நாம் தயாராக இருக்க வேண்டும் என்று கேட்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.